நீங்க எவ்வளோ பிஸியா இருந்தாலும் ஒரு வாரத்துல ஒரு புக் படிக்கணுமா? அதோட சீக்ரெட்டை இப்ப சொல்றேன். இது வேகமா படிக்கிறத பத்தியோ இல்ல அதிக டைம் கண்டுபிடிக்கிறத பத்தியோ இல்ல. இது ஒரு சிஸ்டம உருவாக்குறத பத்தி. அந்த சிஸ்டம் வாசிப்ப நீங்க தவிர்க்க முடியாத ஒண்ணா ஆக்கிடும். சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு ஆவரேஜ் மனுஷன் ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் நெட்ஃபிளிக்ஸ் பாக்குறாரு. அந்த டைம்ல மாசத்துக்கு 3 வாட்டி வார் அண்ட் பீஸ கூட படிச்சு முடிக்கலாம். ஆனா நம்ம என்ன சொல்றோம்? படிக்க டைம் இல்ல. இங்க தான் வித்தியாசம். அதுதான் 30 பக் ஃபார்முலா. ஒரு நாளைக்கு வெறும் 30 பக்கம் மட்டும் படிங்க, போதும். அப்போ 8 நாள்ல ஒரு புக் முடிஞ்சிடும். இது கணக்கில்ல, உளவியல் ரீதியான விஷயம். இத பிரிச்சுக்கோங்க. காலையில காஃபி குடிக்கும்போது 10 பக்கம், மதிய சாப்பாட்டு டைம்ல 5 பக்கம், நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி 15 பக்கம். சடனா 30 பக்கம்ன்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சுத்தி இருக்கிற இடம் தான் நமக்காக முடிவெடுக்குது. நீங்க படிக்கிற புக்க புக்குமார்க்கோட பெட் பக்கத்துல வச்சுட்டு ஃபோன் சார்ஜர் வேற ரூம்ல வைங்க. இப்போ வாசிக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப சுலபமான வழியா மாறிடும். உங்க வாசிப்பு பழக்கத்தை மாத்திக்க ரெடியா? ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சிஸ்டம் ஏன் இவ்வளவு நாள் தெரியாம போச்சுன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.